السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. قال نبينا صلى الله عليه وسلم: كل عمل ابن آدم له إلا الصوم فإنه لي وأنا أجزي به. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், ஃபுகஹாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திதீன்கள், அதான் மேலும் யாரெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தார்களோ, தியாகம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, இனி யாரெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தார்களோ, அப்படிப்பட்ட அனைவரும் மீதும், உலக முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரியவர்களே, அநேகமாக நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான், ஷாபான் மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவிலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இனி அடுத்த ஜும்மாவை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைகின்ற பொழுது அது ரமதானுடைய நோன்பை நோட்டவராக நோன்பை நோட்டவர்களாக ரமதானுடைய மாதத்திலே நாம் அமர்ந்திருப்போம். அப்படிப்பட்ட புனிதமான ரமதான் மாதம் இருக்கின்றதே, அந்த சிறப்பை நாம் அனைவரும் உணர்ந்தவர்கள் தான், அறிந்தவர்கள் அறிந்தவர்கள் தான். என்றாலும் மீண்டும் மீண்டும் அதை, அதனுடைய சிறப்புகளை, அதனுடைய மகத்துவத்தை நாம் ஞாபகப்படுத்துவதற்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, பனிரெண்டு மாதங்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த பனிரெண்டு மாதங்களிலே மிகவும் சிறப்பான ஒரு மாதம் எது என்று சொன்னால் அது இந்த ரமலான் மாதம்தான் என்பதை சிறு பிள்ளைகள் கூட நமக்கு சொல்லித் தரும். காரணம் என்னவென்று சொன்னால், ரமலான் மாதம் இருக்கின்றதே, குர்ஆனிலே பதினோரு மாதங்களை பனிரெண்டு மாதங்களிலே எந்த மாதத்தையும் குர்ஆனுடைய ஆயத்திலே குறிப்பிட்டு காட்டவில்லை. அல்லாஹ் சொன்ன இந்த வசனங்களிலே நூத்தி பதினாறு சூறாக்கள் இருக்கின்றது, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கின்றது. அத்தனை வசனங்களிலும் ஏதாவது ஒரு மாதத்தை அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றானா என்று சொன்னால் கிடையாது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த ரமலானை தவிர ரமலான் மாதத்தை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சிறப்பிற்குரிய அந்த மாதத்தினுடைய செயல்பாடுகளை பற்றி நமக்கு அற்புதமான முறையிலே ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்பதாக சொல்லி காட்டுவார். ரமலான் மாதம் இருக்கின்றதே, அது மட்டும் சிறப்பல்ல, மாறாக உலக பொதுமறை அருள் குர்ஆன் வேதம் இந்த உலகத்திற்கே இறக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அது இறக்கப்பட்ட மாதமும் இந்த மாதம்தான், ரமலான் மாதம்தான் என்பதையெல்லாம் நிச்சயமாக நாம் அறிந்தவர்கள்தான். லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவிலே அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆன் என்ற அந்த வேதத்தை இறக்கி இறக்கி அருளியிருக்கின்றார். அற்புதங்களுக்கெல்லாம் மிகவும் தலையான அற்புதம் எதுவென்று சொன்னால் இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆன் பேசுகின்ற பொழுது உலகம் தோன்றியதையும் பேசி காட்டுகின்றது, உலகம் தோன்றியதிலிருந்து பேசிக் கொண்டிருக்கின்றது, தற்காலத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றது, இனி இந்த உலக முடிவு நாள் வரும் என்பதையும் பேசிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த உலகம் முடிந்ததற்கு பிறகு என்ன ஆகும் என்பதையும் இந்த குர்ஆன் நமக்கு பேசி காட்டுகின்றது. எத்தனையோ வேதங்கள், எத்தனையோ சாஸ்திரங்கள் என்பதாக சொல்வார்கள், அதுவெல்லாம் குறிப்பிடப்படாத அற்புதமான எல்லா விஷயங்களையும் குறிப்பிட்டு காட்டக்கூடியது இந்த அருள்மறை திருக்குர்ஆன் என்பது நமக்கு தெரியும். உலகம் முடிந்து மனிதன் அத்தனை நபர்களும் இந்த பூமியை விட்டு அழிந்து போனால் அதற்கு பிறகு அவர்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள், அவர்கள் எங்கே இருப்பார்கள், சொர்க்கம் நரகம் இருக்கின்றது, அந்த சொர்க்கம் நரகத்திலே என்ன இருக்கின்றது, யாருக்கு சொர்க்கம் கிடைக்கும், யாருக்கு சொர்க்கம் கிடைக்காது என்பதையெல்லாம் அற்புதமான முறையிலே தெளிவான முறையிலே பேசக்கூடியது இந்த குர்ஆன் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். உலக விஞ்ஞானிகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போகின்றார்கள். விஞ்ஞானம் என்பது கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் இருநூறுக்கும் மத்தியிலே ஒரு அந்த விஞ்ஞானம் வளர்ந்ததை ஆரம்பித்ததை பார்த்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான்.
ஆனால் இந்த குர்ஆன் இருக்கின்றதே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த விஞ்ஞானத்தையும் இந்த குர்ஆனிலே சொல்ல சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது மனிதனுடைய ஆற்றலாக இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய ஆற்றல் தான். படைத்த இந்த உலகத்தை அகிலத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் தான் அதை சொல்லியிருக்க முடியும் என்பது தெளிவான ஒரு சான்றாக இந்த உலகத்துக்கு இந்த குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மார்க்கம், அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வேதம் இறக்கப்பட்ட ஒரு மாதம் இந்த ரமலான் மாதம் தான் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவேதான் அற்புதமான அந்த ரமலானை அல்லாஹ் புகழ்ந்து நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அது அற்புதமான மிகவும் சிறந்த ஒரு மாதம் என்பது நாம் அனைவரும் அறிய வேண்டும். இந்த மாதத்திற்கு பல பெயர்கள் இருக்கலாம். பசித்திருக்கக்கூடிய ஏழைகளுடைய மாதம், பொறுமையின் மாதம், தான தர்மத்தினுடைய மாதம், இப்படியெல்லாம் பல சிறப்பு பெயர்கள் சொல்லப்படுவதுண்டு. ஆனாலும் மிகப்பெரிய சிறப்பு எது என்று சொன்னால் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டக்கூடிய குர்ஆன் இறங்கிய மாதம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்பதை நிச்சயமாக நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலான் மாதம் இருக்கின்றதே எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால் உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹுதல் இன்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஹுதல் இன்னாசி மக்களுக்கு ஒரு தெளிவான நேர் வழிகாட்டியாக அமைந்திருக்கின்றது. இந்த குர்ஆன் இருக்கின்றது மக்கள் ஒட்டுமொத்த இந்த உலகத்திலே பிறந்த அத்தனை மனிதர்களுக்கும் தெளிவான ஒரு வழியை காமிக்கக்கூடிய ஒரு குர்ஆன் வேதமாக இந்த குர்ஆன் இருந்து கொண்டிருக்கின்றது. நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த குர்ஆன் இருக்கின்றது இது முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானது என்பதாக பலரும் நினைப்பதுண்டு. மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் நினைக்க நினைப்பது என்னவென்று சொன்னால் குர்ஆன் என்பது இஸ்லாமியர்களுக்கான வேதம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த உலகத்திலே ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒட்டுமொத்த உலகத்திலே உள்ள பொருட்களையும் மனிதர்களையும் படைத்தது யாரு என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான், இறைவன் தான். அந்த இறைவன் ஒரு வேதத்தை இந்த உலகத்திற்கு அனுப்புகின்றான் என்று சொன்னால் அது ஒரு சாராருக்கு மட்டும் நிச்சயமாக அனுப்ப மாட்டான். உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் நேர் வழிகாட்டியாகத்தான் அந்த வேதத்தை அனுப்பிப்பான் என்பதை உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களை, அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட வேதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால் இந்த குர்ஆனிலே எல்லா விஷயங்களையும் பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு தன்னுடைய இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும், எவ்வாறு இறை நம்பிக்கை கொண்டால் அவன் சொர்க்கத்திற்கு செல்வான், எவ்வாறு அவன் இந்த உலகத்திலே செய்யவில்லை என்று சொன்னால் அவன் நரகத்திற்கு போய்விடுவான் என்ற விஷயங்கள் எல்லாம் தெல்ல தெளிவான முறையில சொல்லப்ப சொல்லப்பட்டிருக்கின்றது.
அதனால்தான் அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது, ரமலானை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது, இந்த ரமலான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட வேதம் மாதம். அந்த குர்ஆன் எப்படிப்பட்டது என்று சொன்னால் ஹுதல் லின்னாசி, ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நேர் வழி காட்டக்கூடியது. வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், எது நலவு எது தீமையானது என்பதை பிரித்து காமிக்கக்கூடிய ஒரு வேதம் இந்த குர்ஆனுடைய வேதம் என்பதாக அல்லாஹ் தஆலா தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஒரு மனிதன் சில நாடுகள்ல பார்த்தோம்னா மது அருந்துவது தவறில்லை என்பதாக சொல்வார்கள். சில நாடுகளுக்கு போனோம் என்று சொன்னால் யார் யார் வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய நாடுகளிலே அது சரி, நம்முடைய நாட்டிலே அது மிகப்பெரிய ஒரு குற்றம். இது போன்று எத்தனையோ சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது, எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டங்கள் வேறுபாடு உண்டு. ஆனால் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எது சரி எது தவறு என்று சொன்னது யார் என்று சொன்னால் அல்லாஹுதான். அதை இந்த திருக்குர்ஆன் வேதத்தில் தான் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே இறைவன் எதை சொல்லி காட்டுகின்றானோ அதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தவிர மனிதர்கள் தங்களுக்குள்ளே இருக்க சட்டங்களை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் அல்ல. குர்ஆனுடைய வேதம் ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்ற பொழுது மனிதன் வேறு விஷயத்தை கொண்டு வரக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, அது இல்லாத எத்தனையோ சட்டத்திட்டங்கள் நம் நாட்டுக்கு மிகப்பெரிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்கின்றது, அது வேற விஷயம். ஆனால் பொதுவாக அல்லாஹ் ஒரு சட்டத்தை சொல்லி காட்டுகின்ற பொழுது, இறைவன் ஒரு சட்டத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்ற பொழுது மனிதன் வேறு ஒரு சட்டத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்வதைத்தான் நாம் கேட்க வேண்டும். அதை கேட்டால் நமக்கு சொர்க்கம், கேட்கவில்லை என்று சொன்னால் நரகம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை, சொர்க்கத்திற்கு போகக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானார். அன்பிற்குரியவர்களே, அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். யார் அந்த மாதத்திலே ஆஜராக இருக்கின்றீர்களோ, உயிரோடு இருக்கின்றீர்களோ, யார் அந்த மாதத்தை அடைந்து கொள்கின்றீர்களோ அவர்கள் மின்கும் ஷஹர ஃபல்யசும், அந்த மாதத்திலே நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். ஒமன் கான மரீதன் அவ அலா சஃபரின், யார் மரீலாக, மரீதன் என்று சொன்னால் நோயாக ஒரு மனிதன் இருக்கின்றான், டாக்டருடைய சர்டிபிகேட் சொல்லி காட்டுகின்றது, நீ நோய் பிடிச்சா அவனுக்கு உயிருக்கு ஆபத்து என்பதாக, அல்லது மேலும் நோய் கூடிவிடும் என்று அவன் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு நோயாளி இருக்கின்றான் என்று சொன்னால், அதே போல ஒரு மனிதன் பிரயாணம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த காலத்தில் பிரயாணத்தினா பெரிய விஷயமே கிடையாது. காலைல நைட்டு ஏறணும்னா காலையில ஏசி பஸ்ல போய் ஊருக்கு போய் விட்டுறாங்க.
அதனால போற வழியில சகர் உணவு வேற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா பஸ்லயும் பண்ணிருக்காங்களா இல்லையா? நிறைய ஊர்களுக்கு எந்த ஊருக்கு சென்றாலும் அந்த டயத்தை கணக்கு பண்ணி யார் நோன்பு பிடிக்க ஆசைப்படுகிற, யார் நோன்பு வைக்க உறுதி கொள்கின்றார்களோ அவர்கள் சகரு சாப்பாடு நீங்கள் இந்த இடத்துல வாங்கிடலாம் அப்படின்னா இப்பொழுது விளம்பரம் நிறைய வந்து விட்டது. ஆக இப்படிப்பட்ட ஒரு காலத்தை அங்கு சொல்லவில்லை. மாறாக குதிரையிலும் ஒட்டகத்திலும் கழுதையிலும் பிரயாணம் செய்வார்கள், பல மைல் தூரம் பிரயாணம் செய்வார்கள், சாப்பாடும் இருக்காது, தண்ணியும் இருக்காது, வேகா வெயிலிலே பிரயாணம் செய்வார்கள். கஷ்டமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது. அந்த சஃபர் என்பது இப்பவுமே இருக்கிறது. பஸ்ல போனாலும் நமக்கு முடியாது என்று இருந்தால் நோன்பை விட்டுக் கொள்ளலாம். அந்த நேரத்துல ஜாயிஸ் இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, அப்போ பமன் அதாவது யார் வமன்கான மரியதன், யார் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ, அவ அலா சஃபரின், யார் பிரயாணத்திலே பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உகர், அவர் என்ன செய்யலாம்? அந்த ரமலான் மாசத்துல நோன்பை விடுறதுக்கு அவருக்கு சான்ஸ் இருக்கு, அவருக்கு ஜாயிஸ் கூடும், விடலாம். வேற ஒரு மாதத்திலே அவர் நோன்பு பிடித்துக் கொள்ள வேண்டும். ரமலான் மாசத்துல விட்டுலாதுன்னா அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, இந்த ரெண்டு பேரும் நோய்வாய்ப்பட்டவனும் பிரயாணத்தில் இருப்பவனும் அந்த நேரத்துல நோன்பு பிடிக்க முடியலன்னா அவன் என்ன செய்யணும்? வேற ஒரு மாதத்துல அவன் நோன்பு பிடித்துக் கொள்ள வேண்டும். நோன்பு விடுறதுக்கு அனுமதி இல்லை. அப்பவும் என்ன கலா செய்து அது வேற ஒரு மாதத்துல அவன் நோன்பு பிடித்துக் கொள்ள வேண்டும். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர. சில பேர் கேட்கலாம், பிரயாணம் ஓகே, வேற மாசத்துல பயணம் செய்ய மாட்டோம், அப்ப நோன்பு பிடிச்சிக்கலாம். ஒரு மனிதன் தீரா நோயில இருக்கிறான், எப்படி வேற மாசத்துல நோன்பு பிடிக்க முடியும் என்று கேட்கலாம். கேள்வி சரிதான். அதற்கும் நம்முடைய புத்தகங்கள் அழகாக நமக்கு சொல்வார்கள், நோன்பே அவன் பிடிக்க முடியாது. தற்போது டெம்பரரியா ஒரு நோய் வந்துட்டு வந்துச்சு ரமலான் மாசத்துல அப்படின்னு சொன்னா அவன் நோய் குணமான பிறகு அவன் நோன்பு பிடிக்கணும். பெர்மனண்டா ஒரு நோய் இருக்கு, அவன் நோன்பே பிடிக்க முடியாது என்று வைத்துக் கொண்டால் அவன் என்ன செய்யணும்? ஒரு ஒரு நாளைக்கு உண்டான சாப்பாடை அவன் கொடுத்தாங்க. அப்ப எத்தனை நோன்பு? முப்பது நோன்பு. முப்பது நாளுக்குரிய உணவை ஒரு ஏழைக்கு அவன் கொடுத்தாக வேண்டும். அதான் அவனுடைய பரிகாரம். நிறைய நபர் பிடிக்க முடியாத நிலையில இருக்கக்கூடியவர்கள் இந்த அந்த பரிகாரத்தை செய்வதே கிடையாது. நம்ம நாள் நோன்பு பிடிக்க முடியல, அப்படியே விட்டுறது. அன்பிற்குரியவர்களே, அவர்களும் குற்றவாளிகள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு பிடிக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நோன்பு அதாவது ஏழைகளுக்கு ஒரு நாளுடைய சாப்பாடை உணவை நாம் கொடுத்தாக வேண்டும். அதுதான் அதுக்கு பரிகாரம். நம்முடைய சரீரத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதை நாம் கேட்கவில்லை என்று சொன்னால் நஷ்டம் நமக்குத்தான் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே எப்படி சொல்லி காட்டுகின்றான்? வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஃபர் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர.
அல்லாஹ் உங்களுக்கு லேசத்தான் நாடுவானே தவிர கஷ்டத்தை ஒருபோதும் நாட மாட்டான். பாருங்க, அல்லாஹ் தஆலா நோன்பை விதியாக்கி இருக்கின்றான், கடமையாக்கி இருக்கின்றான். அத்தனை நபரும் பிடித்தே ஆக வேண்டும். நோய் வந்துட்டா என்ன செய்ய முடியும்? பிடிக்க முடியாது. பிரயாணம் செய்யும் போது கஷ்டமாயிரும் நோன்பு, அது மூலமா மயக்கம் வந்துடுவான், அதுக்கு மேல உயிரோட போயிடுவான். இப்போ வாய்ப்பு இருக்கின்றது என்பதற்காக வேண்டி நோன்பு அந்த நேரத்துல விட்டுக்கிறதுக்கு ஜாயிஸ் இருக்கு என்பதாக அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை இலகுவாக்கி வைத்திருக்கின்றான். அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். யுரீது பிக்குமுல்லா யுரீது பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் லேசத்தான் நாடுறான், கஷ்டத்தை நாடல. ஒரு துக்மிரல் யுத்தத்தை அந்த பூர்த்தியான அந்த அதாவது நோன்பை விட்டுட்டோம் சொன்னா அந்த நோன்பை வேற ஒரு மாதத்திலே நாம் பரிபூர்ணமாக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு கபிலுல்லாஹ் அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காமித்ததற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வை தக்பீர் சொல்ல வேண்டும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும். ஒரு அல்லாஹ் தஷ்குரூன். இப்படி எல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நன்றி உடையவர்களாக இருப்பீர்கள். நாம நன்றி உள்ளவர்களாக இருந்தோம் என்று சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் நமக்கும் நன்றி உள்ளவர்களாக நன்றி உள்ளவனாக அல்லாஹ் தஆலா ஆகிவிடுவான். அல்லாஹ் நன்றி உடையவனாக ஆகிவிட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு ரஹமத்தையும் அருளையும் பொழிந்து நாளை சுவனத்திலே சேர்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, குர்ஆனுடைய ஆயத்திலே அல்லாஹ் நமக்கு அற்புதமான முறையிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாம கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுவான் பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாம, நோன்பை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றான். தெளிவா சொல்லிட்டான். கடமை இல்லை நீங்க நினைச்சுக்கிறாருங்க, ஏதோ நபிலான முறையில அந்த நோன்பு பிடிக்க சொல்லியிருக்கிறான், நோன்பு பிடிச்சா பிடிக்கும் நினைச்சா பிடிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் நம்ம பகுதியில நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நோன்பு தானே தொழுகையா தொழுகையா நோன்பு தானே என்று அசால்ட்டாக ஒரு சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொழுகை எப்படி ஒரு மனிதனுக்கு பருளோ அதே போன்று பருளுதான் இந்த நோன்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லித்தான் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப என்று சொன்னாலே, மக்தூபன் குத்துப என்று சொன்னாலே அது பரலாக்கப்பட்டது, எழுதப்பட்டு விட்டது என்பதாக அர்த்தம். அது எந்த சட்டமாக்கப்பட்டு விட்டது என்பதாக அர்த்தம். அதுல எந்த ஜாயிஸும் கிடையாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான் பாருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு நோன்பை அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கின்றான். எது போல என்று சொன்னால், உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயத்திற்கும் அல்லாஹ் நோன்பை கடமையா வச்சிருந்தான், அது போன்றுதான் உங்களுக்கும் ஆக்கி இருக்கின்றான். அப்ப நமக்கு லேசாயிருமா இல்லையா? நமக்கு மட்டும்தான் கடமையா, நமக்கு மட்டும் இவ்வளவு செய்யணுமா என்று மனிதன் அந்த இந்த நம்ம சம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது அவருடைய சமுதாயம் நினைத்து விடக்கூடாது என்பதற்காக, அதை இலகுபடுத்துவதற்காக உங்களுக்கு முன்னாடியும் நோன்பு கடமை இருந்துச்சு, அப்படிப்பட்ட கடமையை தான் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான் என்று மனதளவிலே நமக்கு லேசாக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். நம்மெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நோன்பு பிடிச்சிக்கிட்டே வந்ததுனால நமக்கு தெரியாது. ஆமா, நோன்பு கடமை தான், வாப்பா அம்மா பிடிச்சாங்க, நம்மளும் பிடிக்கிறோம் அப்படின்னு போயிடுவோம். ஆனால் ஆரம்பத்தில் அது வருகின்ற பொழுது, நோன்பு என்று முப்பது நாள் வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒன்றாக தெரியும். அப்படி தெரியக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்திலே எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போலதான் உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆகுவதற்காக என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஒரு மனிதன் பசியா இருக்கும் பொழுது அவன் என்ன செய்வான்? நிறைய பேணுதலை கடைபிடிப்பான். ஒரு மனிதன் பசியாக இருக்கின்ற பொழுது அவனுக்கு இறையச்சம் தானா வரும். நோம்புல பார்த்திருக்குமா இல்லையா? நோம்புல நம்ம நோம்பு பிடிச்சிருப்போம். பசியாக இருக்கின்ற பொழுது நம்முடைய செயல்பாடுகளே மாறிவிடும், நம்முடைய மன இச்சைகள் எல்லாம் மாறிவிடும். அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை நாம் தியாகம் பண்ண ஆரம்பித்துவிடுவோம். அல்லாஹ்வுடைய நினைவு அதிகமாக வரும். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திருமணம் முடிப்பதற்கு தகுதி இல்லை என்று சொன்னால் அவன் என்ன செய்யணும்? நோன்பை பிடித்துக் கொள்ள வேண்டும். திருமணம் முடித்ததற்கு ஒரு மனிதனுக்கு உடலால் அவனுக்கு தெம்பில்லை, அல்லது பொருளாதாரம் அவன்கிட்ட கிடையாது. தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய உடல், உடை உடை அந்த தங்குமிடம், அவனுக்கு உணவு ஏற்பாடு செய்வதற்கு இவனுக்கு தகுதி இல்லாமல் இருக்கின்றான், அதற்குரிய சக்தி இல்லாமல் இருக்கின்றான். அவன் கல்யாணம் முடிக்க கூடாது. அப்படி கல்யாணம் திருமணம் முடிக்க முடியாதவன் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அவன் நோன்பு பிடித்துக் கொள்ள வேண்டும். ஏன்? அவனுடைய மன இச்சையை அது தடுக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, ஆக நம்ம என்ன செய்யணும்? நோன்பு பிடிக்க பிடித்தோம் என்று சொன்னால் தக்குவா, இறையச்சம் நமக்கு வளரும். இறையச்சம் உள்ளவர்களுக்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கின்றான் என்பதாக பல குர்ஆனுடைய வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். உலகத்திலே முத்தகி. அன்பிற்குரியவர்களே, நோன்பு என்பது பல சமுதாயத்திற்கு இருந்தது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி இருந்துச்சு நோன்பு அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் தெரியும், அதிகமாக கேள்விப்பட்டவர்கள் தான் மூசா நபியுடைய வரலாறு. தௌராத் என்ற வேதத்தை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சான்? முப்பது நாட்கள் நோன்பு பிடிச்சிட்டு வர சொன்னான். மூசா நபி என்ன செஞ்சாங்க? முப்பது நாட்கள் நோன்பு பிடிச்சிட்டு போனாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா போனாங்க, பல்லெல்லாம் விளக்கிட்டு சுத்தமா எந்த இது அல்லாஹ்ட்ட போறோம், யார்கிட்ட போறோம்? அல்லாஹ் கிட்ட போறோம். அவன்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? டீசெண்டா இருக்கணும், எந்த விதமான ஒரு துர்நாற்றமும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால நல்லா பல்ல விளக்கிட்டு போனாங்க.
உங்களை என்ன சொன்ன, நோன்பு குடிச்சிட்டு அப்படியே வாங்கணும்னு சொன்னேன், இதெல்லாம் யார் உங்களை செஞ்சுட்டு வர சொன்னது என்பதாக சொல்லி நமக்கெல்லாம் ஹதீஸ் தெரியும். துர்நாற்றம் என்பது குடலுடைய வாடை, வாயுடைய வாடை கிடையாது. அந்த குடலிலே வரக்கூடிய வாடை கஸ்தூரி வாடையை விட உகந்தது, சிறந்தது என்பதாக ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். அதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் திரும்ப போயிட்டு ஒரு பத்து நோன்பு பிடிச்சிடுவாங்க என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மீண்டும் பத்து நோன்பை பிடித்து கொண்டு மொத்தம் நாற்பதை பிடித்து விட்டு அல்லாஹ்விடத்திலே சேர்கின்ற பொழுது அல்லாஹ் தன்னுடைய ஜோதியை, தன்னுடைய அந்த ஒளியை, ஒரு தன்னுடைய உருவத்திலே ஒரு சின்ன புள்ளியை அல்லாஹ் தஆலா காமிப்பான். மூசா நபி என்ன செஞ்சிருவாங்க? தூரிசினா மலை சுக்குநூறா போயிடும், கருகில் சுக்குநூறா போயிடும். அல்லாஹ்வுடைய அந்த ஒளியை தாங்குவதற்கு ஒரு மலைக்கு கூட சக்தி இல்லை. மலைக்கு என்ன, எதுக்குமே சக்தி இல்லை. அன்பிற்குரியவர்களே, அந்த சம்பவம் எல்லாம் நீண்ட ஒரு சம்பவம். ஆக அந்த நேரத்திலே நாற்பது நான்கு நோ நாற்பது நாட்கள் நோன்பு பிடித்து விட்டு அல்லாஹ் தஆலா தௌராத் என்ற வேதத்தை மூசா நபிக்கு கொடுக்கின்றார். அதே போலத்தான் நமக்கு முப்பது நாட்களை நாம் நோன்பு பிடித்ததற்கு பிறகு இருபத்தி ஏழுல அல்லாஹ் தஆலா அந்த வேதத்தை நமக்கு இறக்கி வைத்தார். இருபத்தி ஏழு லைலத்துல் கத்ருடைய இரவுல தான் அந்த குர்ஆன் இறங்குச்சு. இப்ப நோன்பு பிடித்து விட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு கிஃப்டான இந்த வேதத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஆரம்பத்துல இருந்த நோன்பு எதுன்னு சொன்னா ஒரு நோன்பு தான் பரலா இருந்துச்சு. ஆரம்பத்துல ஒரு நோன்பு தான் பரலா இருந்துச்சு. அது எந்த நோன்பு? ஆஷுராவுடைய பத்தாவது நாள் நோன்பு பிடிக்கிறோமா இல்லையா? அந்த ஒரு நோன்பு தான் எல்லாருக்கும் முன் சென்ற சமுதாயத்துக்கெல்லாம் பரலா இருந்துச்சு. அதற்கு பிறகு சின்ன மாற்றம் பண்ணி அல்லாஹ் என்ன செஞ்சான், மாசத்துல மூணு நோன்பு பிடிக்கணும் என்று அல்லாஹ் தஆலா பரலாக்கினான். அது என்ன? மாசத்துல பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஐயாமில் பேர் என்று சொல்லுவாங்களா இல்லையா? அந்த ஐயாமில் பேர் என்று சொல்லக்கூடிய பதிமூ பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு நோன்பு இருக்கணும். அது பரலாக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு மூணாவது கட்டமாகத்தான் நமக்கு பரலா இருந்துச்சா இல்லையா? முப்பது நாட்கள் பரலா இருந்துச்சு. அதுவும் இல்ல, இப்ப இருக்கிற மாதிரி நோன்பு அப்ப ஆரம்பத்துல வரல. ஆரம்பத்துல வந்த நோன்பு மிகவும் ஒரு அதிரடியா தான் வந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னா, பகல் முழுவதும் என்னங்க நோன்பு இருக்கணும். அது மட்டும் இல்ல, இரவுல நோன்பு இருக்கணும். இடைப்பட்ட நேரம் எதுன்னு சொன்னா மகரிபு டு இஷா வரை தான் நம்ம சாப்பிட முடியும். இஷா சொல்லிட்டு திரும்ப நோன்பு வச்சிடணும். இஷா சொல்லிட்டு நோன்பு வச்சா அடுத்த நாள் மகரிபு வரை நோன்பு இருக்கணும். இது என்ன ஆகும்னு சொன்னா, மக்களுக்கெல்லாம் கஷ்டமா போயிருச்சு. சில நபர்கள் மயக்கப்பட்டு விழுவ ஆரம்பிச்சாங்க. சில நபர்கள் இரவில தன்னுடைய மனைவி இடத்துல கூடக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அப்போ நோன்புக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் வர ஆரம்பித்தது. அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் தாலா மீண்டும் அதை புதிதாக மாற்றி நாலாவது கட்டமாக பகலிலே நோன்பு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா நமக்கு கட்டளை தட்டார். அந்த அடிப்படையில தான் நினைச்சிடும். ஹத்தா அஸ்வர் என்ன வருதா? குர்ஆனுடைய ஆயத்துல வருதா இல்லையா? அதாவது இருள் மறைந்து வெள்ளை கோடு ஃபஜர்ல வருதா இல்லையா? வெள்ளை கோடு சூரியனை உதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெள்ளை கோடு தான் வரும். வானத்துல பார்த்தோம்னா தெரியும். டெய்லி ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்தோம்னா தெரியும். நம்ம தான் எட்டு மணிக்கு எந்திரிக்கிறது அப்படிங்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமே எந்திரிச்சு பாருங்க, ஃபஜர் தொழுங்க. பருவு என்பதை நான் நினைவுபடுத்துகின்றேன். நம்ம அந்த பயனுக்குள்ள போகல, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வெள்ளை கோடு வருகின்ற பொழுது அதுவரை நீங்க என்ன செய்யலாம்? சாப்பிடலாம். அதுக்கு பிறகு நோன்பு ஸ்டார்ட் ஆயிடும். அதோட சதுரடி இஃப்தார் முடிவு நேரம் வருதா இல்லையா? அந்த நேரம் வரை நம்ம என்ன செஞ்சோம்? நோன்பு பிடிச்சுக்கிட்டு சாப்பிடலாம், ஒண்ணா என்னதான் செய்யலாம். செய்து விட்டு அதுக்கு பிறகு நோன்பு வச்சோம்னா திரும்ப மகரிப் இஃப்தார், மகரிப் பாங்கு சொல்லும் வரை மனுஷனே தாகித்திருக்க வேண்டும், பசித்திருக்க வேண்டும், எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இந்த ஒரு நடைமுறை அதுக்கு பிறகுதான் வந்துச்சு. அப்ப ஆரம்பத்துல ஆஷுராவுடைய பத்தாவது நாள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு சின்ன மாற்றம் செய்யப்பட்டு மூன்று நாட்கள் பொருளாக இருந்துச்சு. மாசத்துக்கு முப்பத்தாறு நாள் நினைக்கிறேன், அப்படித்தானே? மாசத்துல மூணு நாள், வருஷத்துக்கு முப்பத்தாறு நாள், வருஷத்துக்கே முப்பத்தாறு நாள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு நாம மூணாவது கட்டமாக எப்படி வந்துச்சுன்னா பகலிலும் இரவிலும் ரமலான் மாசத்துல முப்பது நாள் நோன்பு பிடிக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் பகல் மட்டும் நோன்பு பிடிக்கணும் அப்படின்ற சட்டம் வந்தது. அன்பிற்குரியவர்களே, இப்படியெல்லாம் சட்டங்கள் விதியாக்கப்பட்ட முறையை நமக்கு சொல்லி காட்டப்படுகின்றது. நாம் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆனால் நாம் அதன் பக்கம் கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாமல் நிறைய மக்கள் இருந்திருக்கிறார். ரமலான் வருது என்று சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமான மாசம். அந்த மாசத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ரமலானை வரவேற்பது என்பது வருக வருக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் பாரிக்கிறனா பி ரஜப ஷாபான் பல்லுகினா ரமலான் என்ற துவா சாதாரணமாக ஓதிவிட்டு செல்வது கிடையாது. மாறாக ரமலான் வந்தால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக என்ன செய்யணும்? ஒரு நியத்தை போய் வைக்கணும். எப்படி நியத்து வைக்கணும்? இந்த மாசத்திலேயாவது ஐந்து வக்துகளை, ஃபர்லான அந்த ஐந்து வக்துகளை இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுவாக வேண்டும் என்று நியத்து வர வைக்கணும். ரமலான் மாசத்திலே முழு ஜமாத்தை, ஐந்து வக்து ஜமாத்துகளை, ஐந்து பருளையும் இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து நாம் தொழ வேண்டும் என்று நியத்து வைக்க வேண்டும். அதே போல மற்றவர்களுக்கெல்லாம் தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கிறது சிரமமான விஷயம்தான்.
ஆனால் இந்த நோன்புக்குள்ள எல்லாரும் நோன்பு பிடிக்க எந்திரிப்போம். இப்ப நோன்பு பிடிக்கின்ற எந்திரிக்கின்ற பொழுது தஹஜ்ஜத் தொழுகை ஈஸியா தொழுவிடலாம். எனவே அந்த நிய்யத்தை நாம் வைக்க வேண்டும், வைக்க வேண்டும். தஹஜ்ஜத் தொழுகையை நான் விடாமல் இந்த முப்பது நாட்களும் நான் நோன்பு பிடித்தேன், அந்த தஹஜ்ஜத் தொழுது விடுவேன் என்ற நிய்யத்து வைக்க வேண்டும். அதே போல சதக்காக்கள் நான் இந்த மாசத்துக்குள்ள என்னால முடிஞ்ச அளவுக்கு இவ்வளவு செய்வேன் என்ற அந்த உறுதியோடு நாம் எண்ணங்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல நாம் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையிலே நல்லொழுக்கங்கள், திக்ருகள், குர்ஆன் ஓதுதல், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் முடிந்து கொண்டு இந்த மாசத்திலே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த மாசத்துல ஒரு குர்ஆன் முழுமையாக நாம் ஓதிவிட வேண்டும். ஊர் நாட்டெல்லாம் அதிகமா இருக்கு, ஆனா சிட்டிகள்ல வேலை வேலை என்றே போய் விடுகின்றார்கள். ரமலான் மாசத்துல குர்ஆன் இறங்கிய மாசத்துல இந்த குர்ஆனை முழுவதுமாக நாம் ஓதி முடிக்கவில்லை சொன்னா அதை விட நமக்கு என்ன பெரிய வேலை இருக்கு? ஏன் ஓத முடியாது? இந்த மனசு வைக்கல ஓதல, அவ்வளவுதான். மனசு வச்சா ஓதலாம். வீடுகள்ல இன்ஷா அல்லாஹ் ஒரு மூணு பேர் இருக்கிறோம், நாலு பேர் இருக்கிறோம் சொன்னா அந்த ஒரு குர்ஆனை கூட பிரிச்சுக்கலாம். பிரிக்க சொல்லல, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு குர்ஆன் ஓதணும். சப்போஸ் ஓத முடியாது, அந்த அளவுக்கு எங்களுக்கு ஸ்பீடு வராது, ஓத முடியாது என்ற நிலை இருந்தா என்ன செய்யலாம்? நீ ஒரு பத்து ஜூஸ், முதல் பத்து ஜூஸ், நீ நடுவுல ஒரு பத்து ஜூஸ், நீ கடைசி பத்து ஜூஸ் என்று பிரித்து கொண்டு மூணு வாரம் சேர்ந்து ஒரு குர்ஆனாட்சியும் முடிக்கலாம். இதெல்லாம் நாம் திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். இந்த திட்டங்கள் சாதாரண திட்டங்கள் அல்ல, மறுமையிலே நாம் சோழத்திற்கு செல்ல வேண்டிய திட்டங்கள் என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ்.